வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும் ஒரு ரகசிய தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் புதிய சக்தியாக உருவெடுத்து வருவதை உறுதி செய்யும் ஒரு ரகசிய கள ஆய்வு தற்போது அரசியல் வட்டாரங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாநிலத்தின் 100 தொகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வின் ஆரம்ப முடிவுகளின்படி தவெக 50 தொகுதிகளுக்கும் மேல் தெளிவான முன்னிலை பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதுவே இல்லாமல் நகர்ப்புறங்கள், இளைஞர்கள் அதிகம் உள்ள பகுதிகளில் தவெகவின் ஆதரவு எதிர்பாராத அளவிற்கு உயர்ந்துள்ளதாக ஆய்வு முடிவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. குறிப்பாக அதிமுக பலவீனமான தென் மற்றும் வட மாவட்டங்களில் மாற்றத்தை விரும்பும் வாக்காளர்களின் முதல் தேர்வாக தவெக வேகமாக எழுந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலைமை தொடர்ந்தால் கட்சி தீவிர களப்பணியால் மேலும் 20 தொகுதிகளை கைப்பற்றும் வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது விஜய் பிரச்சாரத்தில் இறங்காமலேயே சுமார் 70 தொகுதிகள். அப்படின்னா விஜய் நேரடியாக களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்தால் என்ன? ஆய்வில் கலந்து கொண்ட பெரும்பாலான வாக்காளர்கள் தவெக நேராக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு கூட இருப்பதாக நம்புகிறார்கள். இந்த ஆய்வு முடிவுகள் ஆளும் கட்சிக்கும் எதிரணிக்கும் பெரிய எச்சரிக்கையாக உள்ளது. அடுத்த சில மாதங்களில் விஜய் நேரடியாக பிரச்சாரத்துக்கு வருவாரா என்பது இப்போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய கேள்வியாகியுள்ளது. முழு விவரங்களையும் உங்களுக்காக இதோ நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நியூஸ் அப்டேட்ஸை தொடர்ந்து பெற நம்ம Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.